Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
G twenty hall, Ramar Kovil, parliament, பாஜகவுக்கு தண்ணில கண்டம். யார் அந்த கான்ட்ராக்டர்? வரிசையாக குவியும் விமர்சனங்கள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வரை மொத்தம் பத்தொன்பது அமர்வுகளுடன் நடைபெற உள்ளது. இதன் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டுக்கான முழு பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாக்கல் செய்து உரை நிகழ்த்தினார். அதில் பல்வேறு அறிவிப்புகள் வெளியாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. இந்த விவாதத்தின் போது பட்ஜெட்டில் பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளதாகவும் பாஜக ஆட்சியமைக்க காரணமாக இருக்கும் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் திருப்திப்படுத்தவே பட்ஜெட் தயாரிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக பாஜகவின் மூத்த அமைச்சரான நிதின் கட்கரியே அமைச்சர் நிர்மலாவுக்கு கடிதம் எழுதி ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீது விதிக்கப்பட்ட பதினெட்டு சதவிகித ஜிஎஸ்டியை நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதே சமயம் டெல்லியில் தொடர் மழை பெய்து வரும் நிலையில் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் மழைநீர் கசிந்துள்ளது. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. அந்த வீடியோவில் ஒழுகும் மழைநீரை சேகரிக்கும் நாடாளுமன்ற அதிகாரிகள் பக்கெட் ஒன்றை வைத்துள்ளனர். இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மக்களவையில் விவாதிக்க காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியே வினாத்தாள் கசிவு, உள்ளே மழைநீர் கசிவு, நாடாளுமன்றத்தின் புதிய கட்டடம் கட்டி ஓராண்டுதான் ஆகிறது, அதற்குள் குடியரசுத் தலைவர் அறைக்கு அருகே உள்ள பொதுக்கூடத்தில் மழைநீர் கசிகிறது, புதிய கட்டடம் மழைக்காலத்துக்கு தாக்கு பிடிக்குமா என்பது குறித்து உடனே ஆராய வேண்டும், மழைநீர் கசிவுக்கான காரணம் குறித்து விசாரிக்க சிறப்பு குழுவை அமைக்க வேண்டும், இது குறித்து மக்களவையில் ஒத்திவைப்பு தீர்மானம் தாக்கல் செய்துள்ளேன் என பதிவிட்டுள்ளார். பாராளுமன்றத்தில் மழைநீர் கசிவது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் கிண்டலாக பதிவிட்டுள்ளார். அவரது பதிவில், பழைய பாராளுமன்ற கட்டிடம் இதைவிட சிறப்பாக இருந்தது. பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் சொட்டு நீர் பாசன திட்டம் நடக்கும் வரை நாம் ஏன் பழைய பாராளுமன்ற கட்டிடத்திற்கு செல்லக்கூடாது? பாஜக ஆட்சியில் கட்டப்பட்ட ஒவ்வொரு புதிய கட்டிடத்திலும் நீர்க்கசிவு என்பது அவர்களின் அற்புதமான வடிவமைப்பின் ஒரு பகுதியா என பொதுமக்கள் கேட்கிறார்கள் என்று பதிவிட்டுள்ளார். அதே போல ஆம் ஆத்மி கட்சி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில், ரூபாய் ஆயிரத்தி இருநூறு கோடி செலவில் கட்டப்பட்ட புதிய நாடாளுமன்ற கட்டடம் ரூபாய் நூற்று இருபது மதிப்புள்ள பிளாஸ்டிக் வாளியை சார்ந்துள்ளது என கிண்டலடித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியான நிலையில் லோக்சபா செயலகம் விளக்கமளித்துள்ளது. அதாவது, லாபியின் மேல் கண்ணாடி குவிமாடங்கள் இருக்கிறது, அதை சரி செய்ய பிசின் பொருள் கொஞ்சம் இடம்பெயர்ந்து விட்டதாகவும் இதன் காரணமாகவே தண்ணீர் கசிவு ஏற்படுவதாகவும் லோக்சபா செயலகம் விளக்கமளித்துள்ளது. மேலும் அந்த கசிவு உடனடியாக சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அயோத்தியில் ராமர் கோவில் மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு அவசர அவசரமாக கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. அதே சமயம் உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவிற்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை. கோவில் கட்டி முடிக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக பெய்த கனமழை காரணமாக அயோத்தி ராமர் கோவில் வளாகத்தில் மழைநீர் தேங்கி நின்றது. கோயிலில் ராமர் இருக்கும் கருவறையிலும் மழைநீர் கசிவு இருந்தது. இது குறித்து கோவிலின் தலைமை பூசாரி ஆசாரியா சத்யேந்திர தாஸ் கூறுகையில், கோவில் வளாகத்தில் மழைநீர் வெளியேற எந்தவித வசதியும் செய்யப்படவில்லை. முதல் மழைக்கே கோவில் கருவறையில் தண்ணீர் கசிவு இருந்தது. இந்தியா முழுவதும் உள்ள பொறியாளர்கள் சேர்ந்து கோவிலை கட்டியும் முதல் மழைக்கே கசிவு ஏற்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. மிகவும் திறமையான பொறியாளர்கள் இருந்தும் ஏன் இது நடந்தது என கேள்வி எழுப்பினார். இதற்கு மறுப்பு தெரிவித்த கட்டுமான குழு தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா, மின்சார குழாய்க்காக அமைக்கப்பட்ட குழாய் வழியாகவே நீர் கசிந்துள்ளது என பதிலளித்தார். இருப்பினும் இந்த விவகாரம் சர்ச்சைக்குரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டது. அதே போல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜி டுவெண்டி அமைப்பின் உச்சி மாநாடு டெல்லியில் பாரத் மண்டபத்தில் நடைபெற்றது. ஜி டுவெண்டி அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தலைமையை இந்தியா ஏற்றிருந்தது. இதில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். இந்த நிலையில் ஜி டுவெண்டி மாநாடு நடைபெறும் அரங்கில் மழைநீர் தேங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியானது. இதை ட்விட்டரில் பதிவிட்ட திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எம்பி சகத் கோகாலே, பத்திரிகையாளரின் இந்த காணொலியின்படி ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டின் இடம் மழை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. நாலாயிரம் கோடி செலவழித்த பிறகும் உள்கட்டமைப்பில் ஏற்பட்ட நிலை இதுதான். இந்த நாலாயிரம் கோடி ஜி டுவெண்டி நிதியில் மோடி அரசு எவ்வளவு ஊழல் செய்தது என கேள்வி எழுப்பியிருந்தார். ஆனால் இது குறித்து விளக்கமளித்த அரசு தரப்பு இந்த வீடியோ மிகைப்படுத்தப்பட்டது மற்றும் தவறானது என குறிப்பிட்டிருந்தது. இரவு முழுவதும் பெய்த மழைக்கு பிறகு பம்புகளை வைத்து தேங்கிய நீர் விரைவாக அகற்றப்பட்டது. தற்போது அங்கே தண்ணீர் தேங்கவில்லை என குறிப்பிட்டிருந்தது. இப்படி ஒவ்வொரு சம்பவத்துக்கும் பாஜக அரசு விளக்கம் கொடுத்தாலும் அது இன்னமும் விவாதத்துக்கு உரிய ஒன்றாகவே பார்க்கப்பட்டு வருகிறது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.